வணக்கம். நேற்றைக்கு முந்தைய நாள் வந்து ஒரு மூத்த பத்திரிகையாளர் வந்து அலைபேசி அழைப்பில் வந்தார். சீமான் சாரோட அறிக்கை பார்த்தேன், மிக சிறப்பாக இருந்துச்சு. மற்றவங்கெல்லாம் இதை நேரத்தில் பேச தயங்குவாங்க, ஆனால் சீமான் சார் வந்து சரியாக சொல்லியிருக்காரு, அவருக்கு என்னோட பாராட்டுகளை தெரிவிச்சிருங்க அப்படின்னு உளப்பூர்வமாக தனது பாராட்டுகளை வெளிப்படுத்தினார் ஒரு மூத்த பத்திரிகையாளர். தொலைக்காட்சி விவாதங்களில் பங்கேற்று பேசக்கூடியவர், எல்லோராலும் அறியப்பட்ட ஒரு முகம். அப்படிப்பட்டவர் பாராட்டுகள் தெரிவிச்சிருந்தாரு. எதுக்காக அப்படின்னா, அண்ணன் சீமான் வந்து அண்மையில ஒரு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. பாகிஸ்தானுக்கு போகக்கூடிய சிந்து நதியை வந்து தடுக்கிற முடிவை வந்து கைவிடணும் அப்படின்னு அறிக்கை கொடுத்திருந்தாங்க. அதாவது பாகிஸ்தானோடதான உறவுகளை துண்டிக்கிறதை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. பாகிஸ்தான் நாட்டோடு நாங்கள் கிரிக்கெட் போட்டி விளையாட மாட்டோம், அப்புறம் பாகிஸ்தானோடு எந்த ஒப்பந்தமும் இல்லை, எந்த உறவும் இல்லை அப்படின்னு சொல்றதை நம்மளால புரிஞ்சு கொள்ள முடியுது. பாகிஸ்தான் அரசு மீது கோபம், அதில் தர்க்க நியாயம் இருக்கு. அதே போல வந்து பாகிஸ்தான் இராணுவத்தின் மீதான கோபம், அதில் தர்க்க நியாயம் இருக்கு. ஆனால் பாகிஸ்தான் மக்கள் மீது கோபம் கொள்றதுல எந்தவித தர்க்க நியாயமும் இல்லை. இந்த சிந்து நதியை தடுப்பதால முப்பது கோடி பாகிஸ்தான் மக்கள் பாதிப்படைவாங்க, அப்ப அப்பாவி மக்கள் வந்து பாதிப்படையக்கூடாது என்று குரல் கொடுப்பதுதான் நீதி, நியாயம், அறம். இந்த குரலை வந்து அண்ணன் சீமான் கொடுத்திருக்காங்க. இந்திய பெருளத்திலேயே அண்ணன் சீமான் தான் பேசியிருக்காங்க. பாகிஸ்தானில் இருக்கக்கூடிய முப்பது கோடி மக்கள் பாதிப்படைவாங்க, சிந்து நதியை தடுக்க கூடாதுங்கிற இந்த கருத்தை இந்திய பெருளத்திலே ஒரு அரசியல் கட்சியின் தலைவர் சொன்னார்னா அது அண்ணன் சீமான் தான். நியாயமா இதை காங்கிரஸ் சொல்லியிருக்கணும், திமுக சொல்லியிருக்கணும். ஆனா வாக்கு பொறுக்குவதற்காக இதை சொன்னா வந்து பாஜக பாகிஸ்தானுக்கு ஆதரவா பேசுறாரு அப்படின்னு பரப்பி விட்டுருன்னு பயந்துகிட்டு இந்த கருத்தை சொல்ல திமுகவுக்கோ காங்கிரஸுக்கோ இந்தியாவில் இருக்கக்கூடிய ஏனைய பிற கட்சிகளுக்கோ பயம், அச்சம். அதனால வாயை மூடி மௌனமா இருந்துட்டாங்க. சொல்லப்போனா பாஜக பொறுத்த வரைக்கும் அவங்களுக்கு அரசியல் என்பதை எளிமையா சொல்லிடலாம். ஒன்று பசுமாடு, இன்னொன்று பாகிஸ்தான் நாடு. பாகிஸ்தானை காட்டி காட்டி அச்சுறுத்தும். சீனா வந்து எந்த தாக்குதல் தொடுத்தாலும் வாய் திறக்காது. அருணாச்சல பிரதேசத்தை வந்து சீனா சொந்தம் கொண்டாடுது. அருணாச்சல பிரதேசத்தை வந்து தெற்கு திபேத்துங்கிறான். தெற்கு திபேத்து எங்க நாட்டோட ஒரு பகுதிங்கிறான். அருணாச்சல பிரதேசத்துக்குள்ள மோடி வந்துட்டு போனார்னா சீனாவோட வெளியுறவுத்துறை வந்து கண்டனம் தெரிவிக்குது, எங்க நாட்டோட எல்லைக்குள்ள இங்க எப்படி வரலாம் அப்படின்னு. அப்படி அருணாச்சல பிரதேசத்தை சொந்தம் கொண்டாடுறான். இந்திய இராணுவர்களை வந்து கொன்னுட்டு போறான். இந்திய எல்லையை வந்து ஆக்கிரமிக்கிறான். பல இடங்கள்ல வந்து அவன் இந்திய எல்லையை ஆக்கிரமிச்சு அங்க வீடு கட்டுறான், ஊருக்கு பேர் வைக்கிறான், இப்படி பலதை செய்யறான். ஆனா என்றைக்காவது சீனாவுக்கு எதிராக மூர்க்கமான நடவடிக்கையை வந்து இந்திய அரசு மேற்கொண்டிருக்கிறதானா இல்லை. ஐயா நரேந்திர மோடி வாய் திறந்து சீனாவை ஏதாவது ஒரு இடத்துல கண்டிச்சிருக்காங்கன்னா இல்லை.
ஒரு இடத்துல கண்டிச்சது இல்லை. மான் கி பாத் அப்படின்னு வானொலியில பேசுவார். எங்கேயாவது ஒரே ஒரு இடத்துல சீனான்னு அவர் நாக்கு உச்சரிச்சதான்னா அப்படி இல்லவே இல்லை. சீனா குறித்து எந்த கோபமும் வராது. ஆனா பாகிஸ்தான்னா பாய்வாங்க. பாகிஸ்தான் மேல வந்து சர்ஜிக்கல் ஸ்ட்ரைக் தொடுப்போம், நாங்க துல்லிய தாக்கல் தொடுப்போம் அப்படிலாம் பேசுவாங்க. சீனாக்கார வந்து இந்திய எல்லைக்குள்ள புகுந்து இந்திய ராணுவத்தை கொண்டு போயிட்டான். அதிகபட்சமாக சீனாவுக்கு எதிராக இந்திய ஆற்றிய எதிர்வினை டிக்டாக் தடை, டிக்டாக்கு வந்து தடை போட்டது. நான் கூட பொதுக்கூட்ட மேடையில் வந்து பேசினேன், டிக்டாக்கு தடை போட்டா ஜிபி முத்து கவலைப்படலாம், சீன அதிபர் ஏன் கவலைப்பட போறாரு அப்படிலாம் கேட்டேன். ஏன்னா சீனான்னா போருன்னு ஒரு பேச்சு கூட, ஒரு வாதத்துக்கு உணர்ச்சி வயப்பட்டு கூட சீனாவோடு போர், சீனாவோடு எந்த ஒப்பந்தம் கிடையாது, சீனாவோடு எந்த உறவும் கிடையாது, சீனாவுக்கு நமக்கு முற்றிலுமாக எல்லாமே ரத்து செய்யப்படுது அப்படின்னு ஒரு உணர்ச்சி வயப்பட்ட நிலையில பாஜகவோட கடைக்கோடி நிர்வாகி கூட பேச மாட்டாங்க. ஏன்னா சீனா எப்படிப்பட்ட ஆளுன்னு தெரியும், சீனாவை வந்து இவங்களால எதிர்கொள்ள முடியாதுன்னு தெரியும். அதான் சீனா மீது கோபம் வராது. அவன் எவ்வளவு தாக்குதல் தொடுத்தாலும், அவன் எவ்வளவு அட்டூழியம் பண்ணாலும், அராஜகம் பண்ணாலும் ஒருபோதும் கோபம் வராது. ஆனா பாகிஸ்தான்னா உடனடியா பாய்வுது, நாங்க பாகிஸ்தானை சும்மா விட மாட்டோம், துவம்சம் செய்வோம் அப்படின்னு. ஏன்னா பாகிஸ்தான் என்பது பாஜகவுக்கான அரசியல் ஆயுதம். அந்த அடிப்படையில பகல்காமல அந்த இடத்துல வந்து உள்ள வந்து தீவிரவாதிகள் உள்ள வந்து தாக்கல் தொடுத்து இருபத்தேழு அப்பாவிகளை கொண்டு போயிட்டார். ஏற்கவே முடியாத ஒரு கோர தாக்குதல். அதாவது மனமகிழ்ச்சியோடு சுற்றுலாவுக்காக போன இருபத்தேழு அப்பாவிகளை கொண்டு போயிட்டார். இதுல கேள்வி எழுப்ப வேண்டியது என்னன்னா, இந்தியாவோட பாதுகாப்பு என்னாச்சு? இந்தியாவோட மற்ற மாநிலங்களை காட்டிலும் எப்போதும் கண்காணிப்புக்குள்ள, இராணுவ கட்டுப்பாட்டுக்குள்ள இருக்கக்கூடிய பகுதி காசு காஷ்மீர். எப்போதும் கண்காணிப்புக்குள்ள, காவல்துறை கட்டுப்பாட்டுக்குள்ள, உளவுத்துறையோட அந்த இது பார்வைக்குள்ள எப்போதும் இருக்கக்கூடிய பகுதி காஷ்மீர். அந்த பகுதியில பகல்காம்ங்கிற ஒரு அறியப்பட்ட பகுதி, அங்க இருபத்தேழு பேரை வந்து கொண்டு போற அளவுக்கு எப்படி உள்ள வந்தான்? உளவுத்துறை என்ன பண்ணுச்சு? ராணுவம் என்ன பண்ணுச்சு? அப்ப இது உளவுத்துறையின் தோல்வி, பாதுகாப்புத்துறையின் தோல்வி. அப்ப இந்த தோல்விக்கு யார் பொறுப்பேற்கணும்? நரேந்திர மோடி பொறுப்பேற்கணும். ஏன்னா ஐயா மோடி சொன்னாங்க, பாஜக ஆட்சிக்கு வந்தா தீவிரவாதம் தலை தூக்காது, நாங்க தீவிரவாதத்தை ஒழிச்சு கட்டுவோம் அப்படிலாம் சொன்னாங்க. அதே போல ரெண்டாயிரத்தி பதினாறுல பண மதிப்பிழப்பை கொண்டு வந்த போது, பண மதிப்பிழப்பை கொண்டு வந்தா என்ன சொன்னாங்க? கருப்பணம் ஒளிஞ்சிடும், கள்ளப்பணம் ஒளிஞ்சிரும், அது மட்டும் இல்லாம தீவிரவாதம் ஒளிஞ்சிரும். என்ன தீவிரவாதி வந்து பணப்புழக்கத்துல வந்து இல்லாம அவன் கஷ்டப்பட்டுருவான், அப்ப தீவிரவாதமும் ஒளிஞ்சிரும் அப்படின்னாங்க. ஆனா இன்னைக்கு காஷ்மீர்ல மக்கள் உழவக்கூடிய, மக்கள் புழங்கக்கூடிய பகுதியில் உள்ள வந்து கொண்டுட்டு போயிருக்கேன். ஆனா இதை வச்சு அரசியல் பண்ணக்கூடிய பாரதிய ஜனதா உளப்பூர்வமான இதற்கான நீதியையோ நிரந்தரமான தீர்வையோ பெற்றுத்தர எந்த முயற்சியும் எடுக்கல.
பகல்காமல வந்து கொண்டு போயிட்டான். நாட்டோட பிரதமர் மோடி எங்கன்னு பார்த்தா அடுத்த நாள் பீகார் சட்டமன்ற தேர்தல் பரப்புரையில பேசுறாரு. நாங்க சும்மா விட மாட்டோம், அந்த தீவிரவாதிகளை வந்து நாங்க தண்டிப்போம், அவங்க கற்பனைக்கும் எட்டாத அளவுக்கு தண்டனையை கொடுப்போம் அப்படிங்கிறாரு. அதை எங்க பேசியிருக்கணும்? பகல்காமல போய் பார்வையிட்டுட்டு பாதிக்கப்பட்டவனுக்கு ஆறுதல் சொல்லிட்டு அப்புறம் வந்து வானொலியிலையோ இல்லை வந்து தொலைக்காட்சியிலையோ இல்லை பத்திரிகையாளர் சந்திச்சோ அங்க ஒரு அறிவிப்பா கொடுத்திருந்தா குறைந்தபட்சமான ஒரு நியாயம் இருக்கு அப்படின்னு சொல்லலாம். பாதிக்கப்பட்டவங்களை பார்க்க போகல, பகல்காம் இடத்தை பார்வையிட போகல, அங்க போகாம பீகார் தேர்தல் பரப்புல நின்னுக்கிட்டு நான் சும்மா விட மாட்டோம்னா இந்த சமயத்துல மக்கள் கொன்றொழிக்கப்பட்ட வேலையில இந்தியாவோட பாதுகாப்பு கேள்விக்குறியா இருக்கக்கூடிய இந்த சூழல்ல ட்ரம்ப் தொடங்கி புதின் வரைக்கும் உலக தலைவர்கள் வந்து கட்டணம் தெரிவித்த இந்த வேலையில ஏன் பாதிக்கப்பட்ட இடத்துக்கு போகாம சட்டமன்ற தேர்தல் பரப்புரையில அவ்வளவு ஈடுபாட்டோட மோடி இருக்காரு? ஏன் போக முடியல? போக வேண்டியதானே. பகல்காமல வந்து பாதிப்புனோடனே அடுத்ததா எல்லாத்தையும் அவரோட அடுத்த நிகழ்வு எல்லாத்தையும் ரத்து பண்ணிட்டு பாதிக்கப்பட்டவங்களை போய் பார்க்க வேண்டியதானே, அந்த குடும்பத்துக்கு ஆறுதல் சொல்ல வேண்டியதானே, பகல்காமல தாக்கல் கொடுத்த இடத்தை பார்வையிட வேண்டியதானே. அதை செய்யாம தேர்தல் பரப்புல என்ன வேலை? நாட்டோட தலைவன் தான் இந்த அந்த இந்த பாதுகாப்பு குறைபாட்டுக்கு பொறுப்பேற்கணும். அந்த குற்ற உணர்வோ அந்த குறைந்தபட்சமான நியாய உணர்வோ இல்லாம அவர் சட்டமன்ற தேர்தல் பரப்புல போய் பேசார்னா என்ன அர்த்தம்? அவ பகல்காமல இருபத்தி ஏழு பேர் செத்து போனதுக்கு பிறகு நாடு முழுக்க எழுந்திருக்கக்கூடிய இந்த உணர்வலைய பீகார் சட்டமன்ற தேர்தலுக்கான வாக்கரசியலுக்கான ஆயுதமா மாத்தலாமா அப்படின்னு தான் பாஜக முயற்சி பண்ணுது தானே. ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல வந்து புல்வாமா தாக்குதல், புல்வாமாங்கிற இடத்துல அது இதை விட கண்காணிப்புக்குள்ள இருந்த இடம் புல்வாமாங்கிற இடம், அது இராணுவ கண்காணிப்புக்குள்ள கட்டுப்பாட்டுக்குள்ள, இன்னும் சொல்ல போனா இராணுவ வீரர்கள் உழவுக்கூடிய இடம். அந்த இடத்துல ஒரே ஒருத்தன் முன்னூத்தி ஐம்பது வெடிமருந்தோட உள்ள வந்து நாற்பத்தி நாலு பேரை இவன் மனித வெடிகுண்டா மாறி நாற்பத்தி நாலு பேரை கொண்டு போயிட்டான். நாற்பத்தி நாலு பேரை அங்க எப்படி ஒருத்தன் முன்னூத்தி ஐம்பது கிலோ வெடிமருந்தோட உள்ள வந்தான்? உளவுத்துறை என்ன பண்ணுச்சு? ராணுவம் என்ன பண்ணுச்சு? இந்த கேள்விக்கு இப்போது வரைக்கும் பதில் இல்லை. அதுக்கு யார் காரணம்? அதற்கான நீதி கிடைக்கப்பட்டிருக்கிறதா? அதற்கான தீர்வு எட்டப்பட்டிருக்கிறதானா இப்போது வரைக்கும் இல்லை. எப்படா உள்ள வந்தான்னா அதுக்கு பதிலே கிடையாது. அதே போல பல இடங்கள்ல பல இடங்கள் தாக்குதல். ஐயா நரேந்திர மோடி ஐயா நரேந்திர மோடி பொறுப்பேற்ற பிறகு பல இடங்கள் தாக்குதல். அப்ப உங்களோட பாதுகாப்பு என்னாச்சு? நாங்கள் வந்தால் நாங்கள் சும்மா விட மாட்டோம், ஐம்பத்தாறு இன்ச்சு பரந்த மார்பு கொண்டவர் நரேந்திர மோடி அப்படின்னாங்க. ஐம்பத்தாறு இன்ச்சுங்கிறது மார்பா இல்ல வாயா?
அப்ப பாஜகவோட ஆட்சியில பாதுகாப்பு குறைபாடு, அப்பட்டமான பாதுகாப்பு குறைபாடு. புல்வாமாவில தாக்குதல் தொடுக்கப்பட்ட பிறகு நாற்பத்தி நாலு பேர் இறந்து போறான், ராணுவ வீரர். இறந்து போன நாள் அன்னைக்கு அடுத்த நாள் நரேந்திர மோடி எங்க தெரியுமா பேசிக்கிட்டு இருந்தாரு? பாஜகவோட வாக்குச்சாவடி முகவர் கூட்டத்துல பங்கேற்று பேசினார். பேசுறப்ப இந்த புல்வாமா தாக்குதல நாடு முழுக்க உணர்வலையா மாத்துங்கன்னார். நாற்பத்தி நாலு ராணுவ வீரன் செத்து போனது பாஜக அரசோட பாதுகாப்பு குறைபாட்டால, பாஜக அரசோட உள்துறை அமைச்சகத்தின் தோல்வியால. ஆனா அந்த குற்ற உணர்ச்சி இல்லாம அந்த சாவை வைத்து என்ன சொன்னாங்க, நாடு முழுக்க இதை உணர்வலையா மாத்துங்க அப்படின்னு பேசினார். அப்ப பாஜக மத அரசியல் மட்டும் பண்ணல, பிண அரசியலும் பண்ணுது. அன்னைக்கு புல்வாமால பண்ணாங்க, இப்ப பகல்காவலையும் பண்றாங்க. அதுக்கு நாங்க பாகிஸ்தானை சும்மா விட மாட்டோம். இந்த வழக்கம் போல வாய் சவடார்கள், வெற்று வீராப்புகள், மற்றபடி ஒண்ணும் இல்லை, எந்த பயனும் இல்லை. ஏன்னா இன்னும் ஒரு மாத காலம் மிஞ்சி மிஞ்சி போனா ஒரு மாத காலம் இது பேசுபொருளா இருக்கும். அப்புறம் நாட்டு மக்கள் இதை விட்டு கடந்துருவாங்க. அப்புறம் இன்னொரு தாக்குதல் தொடுக்கப்படும். அப்பயும் இதே போல ஐயா மோடி வந்து வாய் சவடல விடுவாங்க. பகல்காமுங்கிறது வந்து ஒரு காஷ்மீரோட இதயம் போல ஒரு அருமையான சுற்றுலா பகுதிங்கிறாங்க. இப்ப இனிமே பகல்காமுக்கு வந்து சுற்றுலா பயணிகள் வருவாங்களா? இந்தியாவோட பிற மாநிலங்கள்ல இருந்து அங்க போவாங்களா? இல்ல வெளிநாட்டுல இருந்து பகல்காமை சுத்தி பார்க்கணும், காஷ் பகல்காம் விட்டுருங்களேன், காஷ்மீருக்கு சுத்தி பார்க்க போலாம், அங்க போய் மகிழ்ச்சியா இருக்கலாம்னு யாருக்காவது சின்ன வருமா? சுற்றுலா பயணியை கொண்டிருக்கான். அப்ப இனிமே காஷ்மீருக்கு சுற்றுலான்னு எவனும் போக மாட்டான், அந்த போகிற எண்ணத்தை கைவிட்டுருவான். அப்ப காஷ்மீர்ல பெரிய வருமானமாக பார்க்கப்படுறது இந்த சுற்றுலா பயணிகளோட வரவு தான். அது முற்றுமுழுதாக தடைபட்டு விட்டது. இதுக்கு யாரு காரணம்? தீவிரவாதி தாக்கல் தொடுத்தான். ஆனா அவனை நுழைய விட்டது யாரு? பாஜக அரசு, பாஜக அரசோட கையாளக கையாளகத்தனமான நிர்வாகம். இது என்னன்னா, இந்த தீவிரவாதிகளோட அடாவடித்தனமான தாக்குதல், அத்துமீறிய அராஜக தாக்குதல், கோர தாக்குதல். இன்னொரு பக்கம் பாஜக அரசோட பாதுகாப்பு குறைபாடு. இப்படிதான் விவாதங்கள் கட்டமைக்கப்பட்டிருக்கணும், இப்படிதான் வாத பிரதிவாதங்கள் போயிருக்கணும். ஆனா எப்படி கொண்டு போய் எடுத்துட்டான், வழக்கம் போல இஸ்லாமிய மக்களை உள்ள எடுத்து விட்டு இது இந்து இஸ்லாம்னு மத பிரச்சனையா மாத்திட்டேன். தீவிரவாதி வந்து தீவிரவாதி வந்து அங்க வந்து சுட்டு கொள்றப்ப அங்க தீவிரவாதிகளோட மல்லு கட்டினது இஸ்லாமிய மக்கள், அங்க வாழ்ந்த உள்ளூர்ல இருந்த இஸ்லாமிய மக்கள். அங்க வந்து தப்பிச்சு போன குடும்பமெல்லாம் சொல்லுது, எனக்கு கடவுள் போல அவங்க காப்பாத்துனாங்க, எனக்கு அவ்வளவுதான் காப்பாத்துனாங்கன்னு அவ்வளவு இஸ்லாமிய பேரை சொல்றாங்க. அப்ப அங்க வந்து கொலை செய்யப்பட்ட இருபத்தி ஏழு பேர்ல இஸ்லாமியர் இருக்காங்க, கொலை செய்யப்பட்ட இருபத்தி ஏழு பேர்ல. அப்ப இது வந்து ஒரு தீவிரவாதி ஒரு எல்லைக்குள்ள வந்து அத்துமீறி நுழைஞ்சு அவன் தாக்கல் கொடுத்திருக்கான். இப்ப அந்த கோணத்துல பார்க்கணும், இது பாஜக அரசோட நிர்வாக தோல்வி அப்படின்னு பார்க்கணும். அப்படி இல்லாம மத பிரச்சனையாக மாத்தி நாடு முழுக்க வாழக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களை குற்ற உணர்ச்சிக்குள்ள திட்டமிட்டு தள்ளுறான். நாடு முழுக்க வாழக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்களுக்கும் இதுக்கும் சம்மந்தமே கிடையாது.
யாரும் அதை ஆதரிக்கவும் இல்லை, அதை கொண்டாடவும் இல்லை, யாரும் ஒருத்தர் கூட ஆதரிக்கல. ஆனா நாடு முழுக்க கூடிய இருக்கக்கூடிய இஸ்லாமிய சொந்தங்கள் தான் பொறுப்பு என்பது போல அவங்களை குற்ற உணர்ச்சிகளை தள்ளுறது, அவங்கள வந்து தங்களோட தேசபக்தியை நிரூபிக்கிற சூழலுக்கு தள்ளுறது, இதெல்லாம் எவ்வளவு பெரிய அயோக்கியத்தனம். இதுல கேவலமான அரசியல் பாஜக செய்வது கேவலமான அரசியல். இப்பயும் பிரச்சனையை தீர்க்கணும், மக்களுக்காக உளப்பூர்வமா செயலாற்றணும்னு நோக்கம் இல்லை. இருபத்தி ஏழு உயிர் போன பிறகும் இப்பயும் பண்றது மத அரசியல், பிண அரசியல் தான். அப்ப முதல்ல தோலுரிச்சு காட்ட வேண்டியது வந்து பாஜகவோட அரசியல். ஆனா அதை செய்ய காங்கிரஸோ திமுகவோ எல்லா கட்சிகளும் தயங்குது. இந்த நேரத்துல நம்ம ஏதாவது பேசினோம்னா நம்ம மேல வந்து தேச விரோதின்னு முத்திரை குத்திருவாங்க. அப்ப தேவையில்லாம நமக்கு வாக்கு அரசியல பிரச்சனை வந்துங்கிறதுனால காங்கிரஸ், இந்த பக்கம் திமுக, எல்லா கட்சியும் ஒரே குரலை சொல்றான், நாங்கள் வந்து பிரதமர் மோடியோட இந்த நேரத்துல இணைஞ்சு நிற்போம், நாங்க அரசியல் பண்ண மாட்டோம் அப்படின்னு அமைதியாயிட்டாங்க. ஆனா பாஜக இங்க பண்றது முழுக்க முழுக்க தனக்கான அரசியலை தான் பண்றது. ஐயா மோடி சொன்னாங்க, என்னை வந்து பிரதமர் சொல்லாத, என்ன ஜவுகிதார்னு சொல்லு அப்படின்னாங்க. ஜவுகிதார் ரெண்டாயிரத்தி பத்தொன்பது காலகட்டத்தில் சொன்னாரு. தேர்தலுக்கு முன்பு. தேர்தலை வென்று முடித்த பிறகு ஜவுகிதார்ங்கிறத மறந்துட்டார். இப்ப ஜவுகிதார்னு யாரும் சொல்லிக்கிறது இல்லை. இப்ப இதுல வந்து அண்ணன் சீமான் வந்து இந்த வாக்கு அரசியலை பத்தி கவலைப்படாம, எப்போதும் அண்ணன் சீமான் வந்து வாக்கு அரசியலை பத்தி கவலைப்பட்டது கிடையாது. இதை பேசினா வாக்கு போயிருமோ, அதை பேசினா வாக்கு போயிருமோ, இதை பேசினா பாதகமான விளைவு வருமோ, இதை பேசினா வந்து நம்மளை தப்பா நினைப்பாங்களோ, இதை பேசினா வந்து நம்ம கருத்து திரிச்சுவாங்களோ, இதை பேசினா நமக்கு வந்து அவதூறு பரப்புவாங்களோ, அதை பத்தியெல்லாம் என்னைக்குமே அண்ணன் சீமான் வந்து கவலைப்பட்டதில்லை. எது சரியோ, எது அறமோ, எது நியாயமோ, எது நீதியோ, எது மக்களுக்கானதோ அதை வந்து தயக்கம் இல்லாம தடாலடியா அண்ணன் சீமான் சொல்லுவாங்க. அந்த வகையில யாரும் சொல்ல தயங்கிய கருத்தை ஆழமாக உளப்பூர்வமாக அண்ணன் சீமான் சொன்னாங்க. இப்போது மட்டுமில்ல, காஷ்மீர்ல வந்து மாநில தன்னுரிமை பறிக்கப்பட்ட போது ஐயா ஸ்டாலின் வந்து தொடக்கத்துல நாங்கள் கண்டிக்கிறோம்னார். அப்புறம் டெல்லி ஜந்தர் மந்தர்ல வந்து ஸ்டாலின் தலைமையில போராட்டமா அறிவிச்சாங்க, காஷ்மீர்ல மாநில தன்னுரிமை பறிக்கப்பட்டதுக்கு பிறகு. இப்ப ஸ்டாலின் வந்து டெல்லிக்கு போக போறாரு, இந்திய ஒன்றியமே நடுநடுங்க போகுது அப்படின்னாங்க. கடைசியா பார்த்தா ஐயா ஸ்டாலின் போகல. அடுத்த நாள் பார்த்தா இங்கே சென்னையில ஒரு திருமண நிகழ்வுல ஐயா ஸ்டாலின் பேசுறாங்க, நாங்க காஷ்மீர்ல மாநில தன்னுரிமை பறிக்கப்பட்ட விதத்தை தான் இருக்கிறோம், அதாவது இராணுவத்தை குவிச்சு எதிர்கட்சி தலைவர்களை வந்து சிறைப்படுத்தி அப்படி அந்த முறையைத்தான் இருக்கிறமே ஒழிய அந்த மாநில தன்னுரிமை பறிப்பை நாங்கள் எதிர்க்கவில்லை அப்படின்னு ஐயா ஸ்டாலின் ரெண்டாயிரத்தி பத்தொன்பதுல சொல்றாங்க.
முதல்ல நாங்க பறிச்சது எதிர்க்கிறோம்னு சொன்னவர் பறிக்கப்பட்ட முறையத்தான் எதிர்க்கிறோம்னு அந்தர்பட்டி அடிக்க காரணம் என்னன்னா, டெல்லியில வந்து ஸ்டாலின் தலைமையில இந்த தன்னுரிமை பறிப்பை கண்டிச்சு ஆர்ப்பாட்டம் அறிவிச்ச வேளையில பாகிஸ்தானோட வானொலியில வானு பாகிஸ்தானோட வானொலியோட பாகிஸ்தான் ரேடியோட ட்விட்டர் கணக்குல வந்து ஒரு பதிவு வருது. இந்தியாவோட மூணாவது பெரிய கட்சி வந்து திமுக, அந்த கட்சி வந்து காஷ்மீரோட இந்த உரிமை பறிப்புக்காக போராட போகுது அப்படின்னு காஷ்மீரோட இது பாகிஸ்தானோட ரேடியோட ட்விட்டர் கணக்குல போடுறாங்க. அதை போட்ட உடனே இங்க பிஜேபி காரங்கெல்லாம் தேச விரோத திமுக பாகிஸ்தானுக்கு ஆதரவா செயல்படுது, அப்ப திமுகவை தடை பண்ணணும் அப்படின்னு எழுத ஆரம்பிக்கிறாங்க. உடனடியா பயந்துகிட்டு இந்த தொடை நடுங்கிகள் எடுத்த நிலைப்பாட்டில இருந்து பின்வாங்குறாங்க. நாங்க மாநில சுயாட்சி அடைந்தால் திராவிட நாடு, அடையாவிட்டா சுடுகாடுனாங்க. திரும்ப மாநில சுயாட்சி, மத்தியிலே கூட்டாட்சி, மாநிலத்திலே சுயாட்சின்னாங்க. அந்த மாநில சுயாட்சிக்கு பங்கு விளைவிக்கிற ஒரு செயல்பாடு தான் இந்த காஷ்மீரோட உரிமை பறிச்சது. அதுலயே அந்த பெல்ட் அடிச்சு இந்த திமுக. ஆனா அண்ணன் சீமான் சொன்னாங்க, காஷ்மீர் நிலம் காஷ்மீர்களுக்கே அப்படின்னு தீர்க்கமா சொன்னாங்க. சுதந்திர இந்தியாவுல வந்து காஷ்மீர் இல்லை, ஒப்பந்தத்தின் அடிப்படையில நிபந்தனை அடிப்படையில தான் சேர்க்கப்பட்டுச்சுன்னு வரலாற்று உண்மை என்னவோ அதை தயக்கம் இல்லாம தங்கு தடை இல்லாம சொன்னாங்க. இந்து விரோதி அப்படின்னு பாஜக பரப்புரை பண்றப்ப திமுக நாங்க இந்துக்களுக்கு விரோதி இல்லை அப்படின்னு சொன்னோம். ஆனா நாம் தமிழர் கட்சி நாங்க இந்துக்களே இல்லைன்னு சொன்னோம். அதனால வாக்கரசியலை பத்தி கவலைப்படாம எது நியாயமோ அதை உரத்து கொள்ள போது அண்ணன் சீமானோட தனித்துவம். அந்த வகையில இந்த பெகல்காமல மற்றவங்கெல்லாம் பேச தயங்குற விவகாரத்தை அண்ணன் சீமான் உடைச்சு பேசி சில நியாயம் என்னவோ அதை வந்து உறக்க சொல்றாங்க. அதனாலதான் எப்போதும் அண்ணன் சீமான் மற்றவங்கெல்லாம் அரசியல்வாதியா இருக்கிறப்ப அண்ணன் சீமான் மட்டும் தலைவராக தனித்துவமா மக்கள் மத்தியில திகழ்றாங்க.